என் பேர் வந்து கிறிஸ்டிகா. நான் வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வர்றேன். நான் சிவகாசி கவர்மெண்ட் காலேஜில் பிஏ லிட்ரேச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேர்ட் இயரு. எனக்கு வந்து இது நாலாவது வருஷம் வந்துக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு வந்து தாலி கட்டிருப்பாங்க கூவாகத்தில்.
என் பேர் சகானா. நான் மதுரையிலேருந்து வரேன். நான் கரசிங்கம் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இது எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம். நல்லா இருக்குது இந்த ஃபெஸ்டிவல். நான் இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை. சென்னையில் பியூட்டிஷியன் முடிச்சிருக்கேன். அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மதுரை செட்டில் ஆகி த்ரீ மந்த் ஆச்சு. எல்லாரும் சொன்னாங்க நல்லா இருக்கணும். ஆனால் வந்து பார்த்தா நல்லா இருக்கு. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ஃபஸ்ட் டைம் அந்த கூத்தாண்டவத்தை வந்து வந்திருக்காங்க, ரொம்ப பெருமைப்படுகிறேன். எங்கள் சங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த திருவிழா வந்து பெருமைப்படுறேன். நான் வந்து கூத்தாண்டவர் திருவிழா திருநங்கைகளுக்கான திருவிழா தான். அதாவது சந்தோஷமா என்ஜாய் பண்ணக்காக வந்திருக்கிறோம்.
ஃபெஸ்டிவல் பார்க்கறதுக்கோசரம் வந்துருக்கிறோம். இந்த வருஷம் எப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அடுத்த வருஷம் நானும் ஸ்டேஜ் ஏற போறேன்.
வணக்கம், என் பேர் கீர்த்தனா. நான் மதுரை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம். வருஷம் வருஷம் விழுப்புரத்துல நடக்கிற இந்த மிஸ் கூவாகத்துக்காகவும் கூத்தாண்டவர் கோயில் திருவிழாக்காகவும் நாங்க வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். எல்லா மா மாவட்டத்துல இருந்தும் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எல்லா நாட்டுகள்ல இருந்தும் திருநங்கைகள் இங்க வந்து எல்லாரும் ஒன்று கூடுறோம். அதனால
என் பேர் ராணி நாயக். நான் முப்பத்தஞ்சு வருஷமா நான் கூவாகம் வரேன். நான் விழுப்புரம் வரேன். ஊர் உலகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதெல்லாம் தாலி கட்டி தாலி இறக்குறது. எங்களுக்காக வேண்டி நாங்கள் எதுவுமே வேண்டிக்கிறது இல்லை. எல்லாரும் எல்லாமே எங்களுக்கு ஊர் உலகம் எல்லாம் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணத்துக்கோசரம் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி முப்பது வருஷமா தாலி கட்டி தாலி இறக்குறது கூத்தாண்டவர் கோயிலில். முன்னோடி இப்போ ரொம்ப ரொம்ப எவ்வளோ எங்களை மதிக்கிறாங்க. திருநங்கைகள் வந்து ஒரு கேலி பொருளை பார்த்தாங்க. இப்போ நல்லா எங்களை மதிக்கிறாங்க. இன்னும் வளரணும்னு சொல்லிட்டு இன்னும் எல்லாரும் எங்களை மதிக்கணும்னு சொல்லி நான் கையெடுத்து வேண்டிக்கிறேன்.
என் பேர் வந்து அதித்தி. நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சேர்ந்த திருநங்கை. இன்னைக்கு வந்து மிஸ் கூவாகம் வச்சிருக்காங்க, அதுக்காக வந்திருக்கோம். நாளைக்கு வந்து எங்க அரவான் சாமிக்கு தாலி கட்டி தாலி அறுக்க போறோம்.
என் பேர் தீப்தி. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். கடந்த எட்டு வருஷமாக நான் இந்த ஷ இந்த koovagam koothandavar kovil திருவிழாக்கு வந்துட்டு இருக்கேன். ஆஹ் இந்த ஷோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்ன அழகிகள் இருந்தாலும் பட் எங்களோட ஃபெஸ்டிவலில் நாங்களாம் ஒரு அழகியாக வரும்போது அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நடந்துட்டு இருக்க மிஸ் கூவாகம் போட்டி, இதில் நிறைய அழகிகள் கலந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் மேலும் மேலும் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாரும் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Thank you.
வருஷம் வருஷம் இந்த அழகி போட்டி நடக்கும். எல்லா ஊரில் ஸ்டேட்லேருந்துலாம் வருவாங்க. அப்புறம் சிங்கப்பூர், தாய்லாந்துலலாம் வருவாங்க.
நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
திருமிகு சம்யுக்தா அவர்களுக்கு சிறந்த திருந இளம் திருநங்கை விருது கொடுப்பதில் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு பெருமிதம் கொள்கிறது.
இவங்க வந்து சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் இங்கே வந்து, நான் ஒரு கிளாசிக்கல் டான்ஸர்.
கை தட்டுவோமா? ஒரு திருநங்கை போலீசரா ஒரு காவல்துறையா வேலை பார்க்கறாங்க, எஸ்ஐ இருக்காங்க.
ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் எல்லாம் இங்கே பண்ணியிருக்கேன் நிறையா.
இப்ப கள்ளக்குறிச்சியில கூட ஒரு எஸ்ஐ வந்திருக்காங்க, திருநங்கை எஸ்ஐ.
பட் இப்போ அவள் நிகழ்ச்சி நல்லபடியாக போயின்னு இருக்கு, நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்ன பிரித்திகா கைகளை தட்டி உற்சாகப்படுத்துவோமா?
ஹோப் that அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அடுத்த இளம் திருநங்கை சாதனையாளர் விருது இவர்களுக்கு நாம பல வருடங்களாக.
So then let's see.
Hi, this is Nizomia. So இந்த வருஷம் நான் கூவாகம் வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறையா பேர் வந்து uh, இந்த வருஷம் வந்திருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. ஸோ எல்லாம் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ எல்லாமே வாங்க, ஜாலியாக என்ஜாயாக இருக்குது இந்த ஒன் வீக்கு.
என் பேர் எமி. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். எக்ஸைட்டிங்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க. Thank you.
இறுதிச் சுற்றுல செலக்ட் ஆன பதினஞ்சு பேத்துல ஒருத்தரா இப்போ இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ்ல செலக்ட் ஆயிடுவேன். செலக்ட் ஆகிட்டு பேசுறேன்.
ஒவ்வொரு வருஷமும் உலக புகழ் பெற்ற மிஸ் கூவாகம் வந்து நடக்கும். அதில் இந்த வருஷத்துக்காக நாங்கள் கிளம்பி ரெடியாக இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹராஸ்மெண்ட் நடக்கும், செக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் நடக்கும், நிறைய விதமான சீண்டல்கள் இருக்கும். இப்போ எங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து இவ்வளோ தைரியமாக சந்தோஷமாக உட்காந்துருக்கோம், பயமே இல்லாமல். அப்படின்னா பாதுகாப்பு தான். பாதுகாப்பு மிக பிரம்மாண்டமாக இருக்குது, பயப்படவே வேண்டாங்கிற அளவுக்கு இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் முடியை பிடிச்சி இழுக்கிறது, நகத்தை வச்சு பரண்டி விடுறது, ப்ளவுஸ்லலாம் ஹூக் போட்டு விடுறது நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே சால்வ் ஆயிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரியானா சூரி. நான் ட்ரிச்சிலேருந்து வரேன். ஆஹ் இது என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக அந்த மிஸ் கூவாகத்தில் நான் வந்துட்டு ஒரு என்னை நான் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். Because two years before வந்துட்டு என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து மிஸ் கூவாகம் தான். அதுக்கப்புறம் Miss Trichy, Miss South India, Miss India, இப்போ மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் இதை ஏன் இங்கே நான் சொல்கிறேன்னா, என்னுடைய பேஷனுக்கு ஒரு அடித்தளமாக இந்த மிஸ் கூவாகம் இருந்தது. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ திருநங்கைகள் வந்துட்டு தன்னுடைய ஒரு ஸ்டேஜில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஆஹ், எப்படி சொல்கிறது, ஒரு ஈகராக இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக மிஸ் கூவாகம் இருக்கு. லாஸ்ட் இயர் மிஸ் கூவாகம் நடக்கும்போது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி பெரிய மழை வந்து ஆஹ், நிறைய பேரோட உழைப்பு வீணாக போயிடுச்சு. இத்தனை வருஷம் இல்லாத ஒரு ஒரு புது விஷயம் இப்போ இங்கே இருக்குது. Because நான்லாம் மிஸ் பண்ணிட்டேன். இந்த வருஷம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு ஐம்பதாயிரம், second prize twenty five thousand, third வந்துட்டு லெவன் தௌசண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண காலத்துல எல்லாம் இது இல்லை, இப்போ வந்திருக்குது. இது இன்னுமே வந்துட்டு எல்லாரும் என்கரேஜ் பண்ணோம்.
நான் என் பேர் சஷ்டி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து நான் டாப் ஃபிஃப்டீன்லேயும் செலக்ட் ஆகலை. பட் இந்த டைம் வந்து டாப் ஃபிஃப்டீன்ல செலக்ட் ஆயிருக்கேன். இப்போ ஃபைனல் ரவுண்டுக்கு வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்துட்டு ரொம்ப அப்யூஸ் இருந்துச்சு, முடி பிடிச்சி இழுக்கிறது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருந்துச்சு. பட் இந்த டைம் போலீஸ் சேஃப்டி ரொம்ப சேஃபாக இருக்குது, நோ ப்ராப்ளம்.
போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. நல்லபடியாக நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks.
என் பேர் கத்தீஜா, நான் சேலத்துலேருந்து வரேன். மிஸ்க்கும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஏறி இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஆளுங்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு தாலி கட்ட போகிறோம், இன்னும் ஹாப்பியாக இருக்க போகுது. அடுத்த நாள் தாலி அறுப்போம்.
என்னோட பேர் பிரகதி சிவம், நான் சேலத்துலேருந்து வரேன். லாஸ்ட் இயர் மிஸ் திருநங்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து டைட்டில் வின்னர் நான். ஸோ அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்துட்டு மிஸ் கூவாகத்தில் பரதநாட்டியம் வந்து ஆட போகிறோம்.
ஹாய், என் பேரு நிரஞ்சனா. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். Last year Miss Koovagam title win பண்ணது நான் தான். இந்த லாஸ்ட் இயர் வின் பண்ணதுனால இந்த வருஷம் இந்த ஷோல நான் பரதநாட்டியம் ஆட போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அழகி போட்டி நான் பங்கேற்றேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஏறினதுலேயே வந்து நான் வந்து டாப் ஃபிஃப்டி செலக்ட் ஆகிருக்கிறேன். இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம், டாப் த்ரீ வருவானா என்னன்னு தெரில, கடவுளுக்கு தான் தெரியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்கறது.
என்னோட பேர் வேன்ஸ்லின். நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ ஆக்சுவலாக வந்து இது என்னோட தேர்ட் ஸ்டேஜ். இது லாஸ்ட் வந்து த்ரீ இயர்ஸாக வந்து நான் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வந்து செலக்ட் ஆகும் போனேன்.
Hi, I'm Ria. I'm uh, coming from Erode. I'm a first transgender critical care management in Tamil Nadu. Uh, இது வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். த்ரீ டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். World record trans queen title winner, Miss International Fashion Show first runner up, Miss Erode. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிஸ் கூவாகம்ல வந்து அது வந்து செகண்ட் டைமாக நான் ஸ்டேஜ் ஏறுறேன். ஆஹ் இந்த டைம் நான் ஃபைனல் ரவுண்ட் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த டைட்டில வின் பண்ணணும்னு எனக்கு ஆசை. போன டைம் இருந்ததை விட இந்த டைம் நிறையா காவல்துறை அதிகாரிகள் நிறைய செக்யூரிட்டியில இருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு அடுத்த வெளியில இருக்கிறவங்களுக்கும் எங்களுக்கும் டைரக்டா யாரும் பக்கத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருக்கிறதுக்காகவும் அதுக்காக தடுப்பு சுவரும் ஆஹ் நிறையா செக்யூரிட்டி கார்டும் போட்டிருக்காங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டத்திலேருந்து வரோம். ராஜமாதங்கி இந்த கலை நிகழ்ச்சி வச்சு நடத்திட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒரு நாலு வருஷமா இந்த கலை நிகழ்ச்சி நட நடத்துகிற கலை கலை நிகழ்ச்சியில் நாங்கள் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் மழையின் காரணமாக நைட்டு ரொம்ப இதாயிடுச்சு. ஆனால் பகலில் வச்சாங்க. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப எக்ஸாக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடையில் நாங்களும் கலைத்துறை பண்ணி சாதிப்போம் என்றும், எங்களை மாரி பிள்ளைகள் இன்னும் எங்கள் கலைத்துறையில் வளர வேண்டும் என்றும் மனமார வாழ்த்துக்கள் சொல்கிறோம். மற்றும் இந்த அழகி போட்டிக்கு மேடையேறி இருக்கும் அனைத்து திருநங்கைகளுக்கும் எங்கள் கலைத்துறை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே சந்தோஷத்தோட இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப thank you.